வடக்கில் அபகரிக்கப்படும் காணிகள் தொடர்பாக பாராளுமன்றத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், சிவஞானம் சிறிதரன், துரைராசா ரவிகரன் ஆகியோர் கடும் சீற்றம். யாழ்ப்பாணம் மாநகர சபையை தமிழ் தேசியத்தோடு அமைப்பார்களா இலங்கை தமிழரசு கட்சி, அல்லது அரச கட்சியோடு கூட்டிணைவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா? நீண்ட நாள் தடைக்கு பின்னர் பாராளுமன்றத்தில் நேரலையூடாக உரையாற்றினார் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள். இவை தொடர்பான விரிவான தகவல்களை பார்க்கலாம். வணக்கம், நான் தூயவன் துரைசிங்கம். பாராளுமன்றத்தில் தமிழ் பேசுகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒரு விடயம் தொடர்பாக தொடர்ச்சியாக கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். குறிப்பாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களும் சிவஞானம் சிறிதரன் அவர்களும் துரைராசா ரவிகரன் அவர்களும் இதனை முதன்மைப்படுத்தி பேசியிருந்தார்கள். வடக்கில் உள்ள தமிழர்களினுடைய காணிகளாக இருக்கின்ற ஆறாயிரம் ஏக்கருக்கு உட்பட்ட காணிகளை அரசாங்கம் வர்த்தமானி ஊடாக கைப்பற்றுவதற்கு நடவடிக்கை மேற்கொண்டிருப்பதாக குற்றம் சாட்டப்படுகிறது. மூன்றாம் மாதம் வெளிவந்த வர்த்தமானியில் இந்த பிரசுரம் கிடைத்திருக்கிறது. அதாவது மூன்று மாதங்களுக்குள் இந்த காணிகளுக்கு உரியவர்கள் தங்களை அடையாளப்படுத்தி உறுதிப்படுத்திக் கொள்ளாவிட்டால் குறித்த காணிகளை அரசமயப்படுத்துவோம் என்று குறிப்பிடப்படுகிறது. உண்மையில் இது ஒரு அநாகரிகமான ஒரு செயலாக இருக்கிறது. கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் நேற்றைய தினம் உரையாற்றுகின்ற போது இதனை வடிவாக கூறினார். புலம்பெயர் தேசங்களில் இருக்கின்ற தமிழர்கள் இங்கு நடந்த யுத்த காலத்தில் தப்பியோடி அங்கு அகதிகளாக இருக்கின்றார்கள். அவர்களினுடைய பெரும்பாலான காணிகள் தான் தற்பொழுது அரசாங்கத்தால் மீள சூறையாடப்பட போகிறது. அவர்கள் அங்கு அகதி அந்தஸ்து கோரியிருக்கின்றார்கள். அவர்கள் அகதிகளாக அங்கு இருப்பதனால் அவர்களால் நாட்டுக்கு வர முடியாது. அதுவும் மூன்று மாதத்தில் வர முடியாது. அவ்வாறு மூன்று மாதத்தில் வந்தால் நீங்கள் பயங்கரவாத தடை சட்டத்தினூடாக அவர்களை கைது செய்வதற்கான சந்தர்ப்பமும் இருக்கின்றது என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. ஆகவே இது ஒரு தவறான ஒரு விடயம். வர்த்தமானி மீண்டும் மீளப்பெற வேண்டும் என்கின்ற தொனியில் அவர் அங்கு பேசியிருந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. குறிப்பாக துரைராசா ரவிகரன் அவர்களும் இது தொடர்பாக பேசியிருந்தார். காணியினுடைய அளவு திட்டங்களை குறிப்பிட்டிருந்தார். வவுனியா தவிர்ந்த வடக்கு மாகாணத்தினுடைய நான்கு மாவட்டங்களிலும் குறிப்பிட்ட அளவு காணிகள் சூறையாடப்படுகிறது. குறிப்பாக இந்த காணிகள் கடற்கரையோர காணிகளாக இருக்கிறது. அதுதான் மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாறியிருக்கிறது. மக்களினுடைய காணிகளை கைப்பற்றியுள்ள அரசாங்கம் அந்த காணிகளை விடுவிக்கவில்லை. அவ்வாறு இருக்கின்ற போது மக்களினுடைய காணிகளை பறித்து வைத்திருக்கிற அதே அரசாங்கம் மீண்டும் வடகிழக்கில் இருக்கின்ற மக்களினுடைய காணிகளை சூறையாடுவதற்கான முதற்கட்டமாக இதனை பார்ப்பதாக பலர் தெரிவிக்கின்றார்கள்.
குறிப்பாக புலம்பெயர் தேசங்களில் இருக்கின்ற மக்களில் இந்தியாவில் இருக்கின்ற மக்கள் அகதிகளாக அகதி முகாம்களில் தான் இருக்கிறார்கள். அவர்களுக்கான தீர்வுகள் கூட எந்த அரசாங்கத்தினாலும் எட்டப்படவில்லை. அவ்வாறு இருக்கின்ற போது அந்த மக்களினுடைய பூர்வீக நிலங்களை இப்பொழுது அரசாங்கம் சூறையாட முயல்வதாக தெரிகிறது. இது ஒரு பாரதூரமான ஒரு செயலாகவும் இருக்கிறது. உண்மையில் அரசாங்கம் இந்த வர்த்தமானியை மீளப்பெற வேண்டும் என்பதில் அனைத்து தமிழ் தரப்புகளும் உறுதியோடு இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களினுடைய விருப்பமாகவும் இருக்கிறது. அது மக்களினுடைய காணி, தமிழர்களினுடைய பூர்வீக நிலம். எங்களினுடைய நிலம் எங்களை விட்டு போகுமாக இருந்தால் அதற்கு பிறகு என்ன நடக்கும் என்பது யாவரும் அறிந்ததே. தொடர்ச்சியாக குரல் கொடுத்து இந்த வர்த்தமானியை இல்லாமலாக்க வேண்டும். தமிழரசு கட்சியினுடைய செயலாளர் சுமந்திரன் அவர்களும் இதனை எதிர்த்து குரல் கொடுத்திருந்தார். சட்டத்தரணிகளாக ஒன்றிணைந்து வடக்கு கிழக்கில் உள்ள அனைவரும் இதற்காக குரல் கொடுப்போம் என்கின்ற எச்சரிக்கையையும் விட்டிருந்தார். மூன்றாம் மாதத்தில் இந்த வர்த்தமானி வெளியே வந்திருக்கிறது. மூன்றாம் மாதத்திலிருந்து மூன்று மாதங்கள் பார்த்தால் ஆறாம் மாதத்தோடு அது நிறைவடைகிறது. ஆனால் வர்த்தமானி வந்த விடயமே ஐந்தாம் மாதம்தான் வெளியே தெரிய வந்திருக்கிறது. இவ்வாறு இருக்கின்ற போது எவ்வாறு மக்களினால் தங்களது ஆவணங்களை கொடுக்க முடியும் என்கின்ற ஒரு விடயமும் இருக்கிறது. இந்த விடயம் தொடர்பாக முல்லைத்தீவு மாவட்டத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் அவர்கள் பேசுகின்ற போது, கோமணத்தோடு சென்றவர்களிடம் ஆவணம் கேட்கிறீர்களா என்கின்ற கோபத்தொனியோடு அவர்களுடைய பேச்சு ஆரம்பித்திருந்தது. எந்த ஒரு உடைமைகளும் இல்லாமல் முகாம்களில் சென்று தஞ்சமடைந்தவர்கள். அவ்வாறு இருக்கின்ற போது அந்த மக்களினுடைய ஆவணங்கள் எங்கு இருக்கும்? அகதிகளாக முகாம்களில் தஞ்சமடைந்த மக்களிடம் இப்போது ஆவணம் கோருவது என்பது நகைப்புக்குரிய ஒரு விடயமாகத்தான் பார்க்க வேண்டி இருக்கிறது. யாழ்ப்பாண மாநகர சபையில் ஆட்சி அமைப்பதற்கு இலங்கை தமிழரசு கட்சிக்கு பெரும் சவாலான ஒரு விடயமாக மாறியிருக்கிறது. பெரும்பான்மையை நிரூபிக்க வேண்டுமாக இருந்தால் இலங்கை தமிழரசு கட்சி ஏனைய ஏதாவது அதிகமான வாக்குகளை பெற்றிருக்கின்ற, அதிகமான ஆசனங்களை பெற்றிருக்கின்ற கட்சியோடு கூட்டிணைய வேண்டிய தேவை இருக்கிறது. இலங்கை தமிழரசு கட்சியிடம் பதிமூன்று ஆசனங்கள் இருக்கிறது. அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சைக்கிள் சின்னத்தில் போட்டியிட்ட தமிழ் தேசிய பேரவையிடம் பன்னிரண்டு ஆசனங்கள் இருக்கிறது. திசைகாட்டியில் போட்டியிட்ட என்பிபி அரசாங்கமிடம் பத்து ஆசனங்கள் இருக்கிறது. மொத்தமாக நாற்பத்தி ஐந்து உறுப்பினர்கள் இருக்கின்ற யாழ் மாநகர சபையில் பெரும்பான்மையை நிரூபிக்க வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக இருபத்தி மூன்று உறுப்பினர்கள் கட்டாயமான ஒரு விடயமாக இருக்கின்றது. தமிழரசு கட்சி பெரும்பான்மையை நிரூபிப்பதற்கு வேறு ஏதாவது ஒரு கட்சியுடன் கூட்டிணைய வேண்டிய தேவை இருக்கிறது. குறிப்பாக இலங்கை தமிழரசு கட்சி தமிழ் தேசிய பேரவையோடு ஒன்றிணையமாக இருந்தால் இருபத்தி ஐந்து ஆசனங்கள் கிடைக்கும். இது ஒரு பெரும்பான்மை ஆசனமாக இருக்கும். ஜேவிபி அணியோடு ஒன்றிணைய வேண்டும்.
பாதீடு கொண்டு வரப்படுகின்ற போது அந்த பாதீடு வெற்றி பெறாவிட்டால் மாநகர முதல்வர் இரண்டாம் கட்ட பாதீடு கொண்டு வர வேண்டும். அந்த இரண்டாம் கட்ட பாதீடும் வெற்றி அடையாமல் தோல்வியில் செல்லுமாக இருந்தால் அவர் யாழ் மாநகரத்தினுடைய முதல்வர் பதவியில் இருந்து விலக வேண்டிய தேவை இருக்கும். ஆகவே ஆட்சி அமைக்க போகின்ற இலங்கை தமிழரசு கட்சி இப்பொழுது இந்த கட்சிகளில் ஏதாவது இரண்டோடு கூட்டிணைய வேண்டிய தேவை இருக்கிறது. எவ்வாறு இருக்க போகிறது என்று தெரியவில்லை. ஆனால் யாழ் மாநகர சபை தமிழ் தேசியத்தின் பால் இருக்க வேண்டும் என்பதில் பலர் உறுதியாக இருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். யாழ் மாநகர சபையினுடைய ஆட்சி என்பது மிகவும் முக்கியமானது. வடக்கு மாகாணத்துக்கு வருகின்ற அரசியல் பிரமுகர்கள் பலர் யாழ்ப்பாணத்தில் உள்ள மேயரை முக்கியமாக சந்திக்கின்ற நடைமுறை தொடர்ச்சியாக இருக்கின்ற ஒரு விடயம். ஆகவே அந்த இடத்தில் அமரப்போகின்றவர் அதற்கு தகுதியானவராக இருக்க வேண்டும், தமிழ் தேசியத்தை நிலைநிறுத்துபவராக இருக்க வேண்டும் என்று பல்வேறு தரப்பினரும் பேசி வருகின்றனர். பார்க்கலாம் இது எவ்வாறு அமையப் போகிறது என்று. பாராளுமன்றத்தில் எட்டு அமர்வு தடைகளை அடுத்து இன்றைய தினம் பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் உரையாற்றியிருக்கின்றார். இந்த உரையில் அவர் பல்வேறு விடயங்கள் தொடர்பாக பேசியிருக்கின்றார். குறிப்பாக தன்னுடைய சிறப்புரிமை தொடர்பாகவும் பேசியிருக்கின்றார். அவர் பேசிய விடயங்களில் குறிப்பிடத்தக்க விடயங்களில் ஒன்று, ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக எனக்கு இருக்கின்ற சிறப்புரிமை மீறப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், பாராளுமன்றத்தினுடைய சிறப்புரிமை புத்தகம் எனது கைகளில் இருக்கிறது. அந்த சிறப்புரிமை புத்தகத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கின்ற விடயங்கள் எனக்கு வழங்கப்படவில்லை. ஒரு பாராளுமன்ற உறுப்பினருடைய கருத்தை திரித்து ஒருவர் சபையிலே முன்வைப்பாராக இருந்தால் அதற்கு ஏழு வருடங்கள் தண்டனை இருப்பதாக குறிப்பிடப்படுகிறது. அவ்வாறு என்றால் என்பிபியினுடைய விமல் ரத்நாயக்கா அவர்களுக்கு அந்த தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். எட்டு வாரங்களுக்கு முதல் சபாநாயகரினூடாக பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களினுடைய உரைகள் நேரலை செய்யப்படுவது தவிர்க்கப்படுவதாகவும் பாராளுமன்றத்தினுடைய விதிமுறைகளுக்கு அமைவாகத்தான் இந்த முடிவு எடுக்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டு அவரினுடைய உரைகள் மாத்திரம் தடை செய்யப்பட்டு இருந்தது. தான் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அதிகமான வாக்குகளால் வெற்றியிட்டு விடுவேன், அதனை தடுப்பதற்காகத்தான் இந்த அரசாங்கம் அவ்வாறு செய்திருக்கின்றது என்று இன்றைய தினம் அவர் குற்றம் சாட்டியிருக்கின்றார். பாராளுமன்றத்தில் இன்றைய தினம் அவர் உரையாற்றுகின்ற போது இவ்வாறான விடயங்கள் தொடர்பாக தொடர்ச்சியாக பேசியதையும் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது.